Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சர்வதேச பகுப்பாய்வாளர், எழுத்தாளர், மூத்த பத்திரிகையாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா, வணக்கம்.
சார், trump வந்ததுக்கு அப்புறம் 250 லட்சம் கோடி வந்து நட்டமாயிருக்கு, பங்குச்சந்தை சரிந்திருக்கிறது, மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அண்டை நாடுகளுடன் பிரச்சனை, மெக்சிகோவில் வெளியேற்றுறாரு, கொலம்பியாவோட ஒரு மாதிரி அவர் வித்தியாசமாக இப்போ ஜெலன்ஸ்கியை மிரட்டி விட்டாரு. ட்ரம்ப்னால இப்போ அமெரிக்காவினுடைய உள்நாட்டு உற்பத்திலையும் பாதிப்பு, இப்போ பொருளாதாரத்திலையும் பாதிப்புங்கிற மாதிரியான ஒரு செய்தியை ஜெர்மனி ஊடகம் வெளியிட்டிருக்கேன். இது எப்படி பார்க்கறது நம்ம?
ஜெர்மனி ஊடகம் வெளியிடுறது ஜெர்மனிக்கும் ட்ரம்ப்பை பிடிக்காது, இப்போ உள்ள அதிபருக்கு பிடிக்காது. அவங்க அவங்க ஊருக்காக பேசுவான். trump நாசமாக போகணுன்றது தான் வந்து எல்லாரோடையும் ஒரு இதாகவே இருக்கும். ஏன்னா எதிரிகளோட இது எல்லாமே எப்படியா இருந்தாலும் ஜெயிச்சாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் trump வந்து போட்டு ஒவ்வொருத்தனையும் சாட்டை அடி அடிச்சிட்டு இருக்காங்க. யூரோப்பியன் யூனியனை மொத்தமாக முடிச்சிட்டாப்புல. சும்மா இந்த தனடா வந்து ஒட்டிகிட்டு இருக்கீங்க ராத்திரி பூரா, இந்த கோட் சூட் போடுறது, வர்றது, கூட்டம் போடுறது எல்லாமே ஆகாவளி. ஜெர்மன் ஆகாவளி, ஃப்ரெஞ்சு ஆகாவளி. உனக்கு மக்கள் செல்வாக்கே இல்லை. மேக்ரான்லாம் ஊரை ஏமாற்றி வந்த ஒரு ஆள், புரியுதா உங்களுக்கு? இப்போ ஏதாவது இடதுசாரிகள் இருக்கா, வலதுசாரிகள் இருக்காங்க. இடதுசாரிகள்னால் நீங்கள் ரஷ்யாவில் இருக்க இடதுசாரி வேறு, சைனாவில் இருக்க இடதுசாரி வேறு, ஃப்ரான்ஸில் இருக்க இடதுசாரி வந்து எப்படின்னா அந்த கேரளாவில் சொல்லுவாங்க ஒயிட் காங்கிரஸ் தான் கம்யூனிஸ்ட்டு, ரெட் காங்கிரஸ்ன்னு, காங்கிரஸை ரெட் காங்கிரஸ்ன்னு வாங்க. ஏன்னா கொஞ்சம் அஜிடேட்டிவான குணமும் இருக்கும், ஆனால் இப்படி இருக்கும். கம்யூனிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெள்ளை தடவுன்னு கம்யூனிஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அங்கே. ஸோ அந்த மாதிரி உண்டு.
இல்லை, வெஸ்ட் பெங்காலி இந்த விமர்சனம் உண்டா? சிபிஎம் காரங்களை பார்த்து என்ன பண்ணையார் மாதிரி இருக்கானா, ஓ சிபிஎம்ல இவன் காங்கிரஸ்காரன், காங்கிரஸ்ல எவனா ரிபலா இருந்தானா இவன் பார்த்தியா கம்யூனிஸ்ட் கட்சிக்கார மாதிரி பேசுறான்.
என்னன்னா இது வந்து வழக்கமாக சொல்கிறது. இதை விட ரொம்ப சப்ப மேட்டர் தான் ஃப்ரான்ஸில். மேக்ரோன் என்ன பண்ணாப்புலன்னா ஊரை ஏமாற்றி உலையில போடுறதுக்கு இது லெஃப்ட்டு, இது ரைட்டு, நான் சென்ட்ரு, மையமாக போகிறேன்னு சொல்லி கமலஹாசன் அங்கேருந்து பார்த்தது தான்.
கமலஹாசன் அங்கிருந்து எடுத்தாரா?
இங்கிலீஷ் படத்தை பார்த்து படம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அரசியலையும் கமலஹாசன் காப்பி அடிச்சது அங்கேருந்து தான். அதான் இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா கமலஹாசன் நிலைமையை பார்த்தீங்களா எப்படி, லெஃப்ட்டு இல்லை ரைட்டு இல்லை சென்ட்ருன்னு சொல்லி
சென்டர் டெல்லி தான், டெல்லிக்கு போடுறதா?
போய் கடைசியாக கட்சியை கொண்டு ஸ்ட்ரைட்டாக விற்றுட்டாப்புல வேகமாக போய் திமுக. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ஃப்ரான்ஸில் விற்க முடியாது. இப்போ ஃப்ரான்ஸ் மேக்ரான் வந்து பார்த்திங்கன்னா வீணாக போய் 2 முறை ஆட்சிக்கு வந்து 2ஆம் முறை மக்களை அடித்து துரத்துற அளவுக்கு போய் ஜனாதிபதி தேர்தலுக்கு ஜம்ப் அடித்து ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் ரொம்ப பொருளாதாரம் மோசமாக போய் பிரான்ஸு கேவலமான ஒரு நிலைமைக்கு போன உடனே மக்கள் வந்து இந்த சென்ட்ரல் பார்ட்டியை தோக்கடிச்சு விட்டாங்க. கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. ஆனால் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, நீ வெளியே போன்றாங்க. ஜனாதிபதி இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. அப்போ உள்நாட்டிலே மதிப்பு கிடையாது மேக்ரானுக்கு. அதே மாதிரி ஜெர்மன் அதிபர் வந்து ஏதோ தொங்கல்ல ஜெயிச்சு தலை தப்பிச்சா தம்புரா முனியோன்னு மோடிஜி மாதிரி தான்
கூட்டணி இருந்தால் தானே அவரால் தனியார் இது பண்ண முடியும்.
கூட்டணி ஆட்சி தான் இருக்காது. இதனால இவங்க வைத்தறிச்சல்ல ட்ரம்ப்பை போட்டு சுரண்டுறாங்க. உன்னால எல்லாம் போச்சுன்னா போயிட்டு போகுது.
உனக்கென்ன, நீ ஜெர்மனை வளர்க்குறதுக்கு பாரு, நீ பிரான்ஸை வளர்க்குறதுக்கு பாரு, நீ இத்தாலியை வளர்க்குறதுக்கு பாரு. மெலோனி பாவம், அது பாவம் மேலே எங்கேயும் இப்படி பார்க்கும் ஒரு வித்தியாசமாக. மெலோனி மேலே பெரிய குற்றச்சாட்டுலாம் கிடையாது. இவங்க ரெண்டு பேர்லாம் முடிஞ்சு போச்சு. புரியுதா அவங்களுக்கு? முடிஞ்சு போனவங்க வந்து இப்போ கத்தி காக்காயாக கத்திட்டு இருக்காங்கன்ற மாதிரி தான் ட்ரம்ப்பை பற்றி பேசியிருக்காங்க. ஆனால் பங்குச்சந்தை வீழ்ந்தது உண்மைதான். ஆனால் ஸ்டெபிளைஸ் பண்ணி தூக்கிடுவாங்க மேலே. புரியுதா உங்களுக்கு? அது விழுகிற மாதிரி விழுகும். அதுக்காக நம்ம நாட்டை அவன் trump என்ன பார்க்குறான்னா தேசபக்தி, நம்ம நாடு வளரணும், நம்ம நாட்டிலே ப்ரொடக்ஷன் பண்ணணும், நம்ம நாட்டு கம்பெனி போய் சைனாவில் ப்ரொடக்ஷன் பண்ணி அவனுக்கு லாபத்தை ஏன் கொடுக்குற, நம்ம ஆளுக்கு வேலை கொடு, நம்ம நாட்டை வளர்த்தெடுக்கணும் அப்படின்ற இதில் இறங்குறதுனால பல எதிர்ப்புகள் வருது, பலர் பாதிக்கப்படுவான். இந்தியா போன்ற நாடுகள்லாம் ரொம்ப ஏற்கனவே பாதிக்கப்பட்டு போய் கிடக்கு. இப்போ வந்து பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா டாலர் வேல்யூ 88 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. கேவலமாக இருக்குது. என்னைக்கு மோடிஜி கால் எடுத்து வச்சாரோ அந்த இதில் சொல்லுவாங்கல்ல, குரலி வித்தையில் 60 சில்லறை இருந்துச்சு.
2004 66 ரூபாயா 2004 டாலர் 60.
அப்பயே என்னடா இவ்வளோ இருக்குன்னு இருந்தாங்க.
ஆமா.
நான் வந்து 30 ரூபாய்க்கு கொண்டு வரேன், 35 ரூபாய்க்கு கொண்டு வரேன்னு சொல்லி 88 ரூபாய்க்கு கொண்டு போயிட்டாங்க.
ம். ம். இவங்க தொடர்ந்து இருந்தா செஞ்சுரி தான். 100.
செஞ்சுரி அடிச்சிடுவாங்க. 100 ரூபா, 1 ரூபா இந்த அமெரிக்காக்காரன் 1 ரூபா கொடுத்தாலும் நம்ம 100 ரூபா கொடுக்கணும் அவனுக்கு.
அதை பெருமையா கூட அவங்க சொல்லுவாங்க, பாருங்க அவன் வந்து கேவலம் 1 ரூபா கொடுக்குறான், நம்ம 100 ரூபா கொடுக்குறோம்.
ஆமாம், பார்த்தியா 100 அடியில்
ஐயோ நட்டையா நமக்கு.
100 ரூபா. இவங்கள மாதிரி கோமாளி பயல்களை எங்கேயும் பார்க்க முடியாது.
ம்.
கோமாளி அரசியல்வாதிகள், கோமாளி சங்கிகள், இவர்கள் இந்த நாட்டை நாசக்காடாகி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டா. இப்போ trump இது போட்டோன்னே இன்னும் அது பின்னோக்கி போய் இந்திய பொருளாதாரத்துலேயும் பெரிய சிக்கலாகி இந்திய பங்கு சந்தைகளும் வீழ்ச்சி அடைந்தது.
ம். ம்.
இது அமெரிக்கா ஸ்டெபிளைஸ் பண்ணி கொண்டு வந்துடுவோம், அது வேறு விஷயம். நம்ம விழுந்தா எந்திரிக்க முடியாது.
ம்.
இதுதான் பதிவு போயிட்டு.
இல்ல, இப்ப ட்ரம்ப்போடைய பதவியேற்றதுக்கும் இந்த வீழ்ச்சிக்கும் தொடர்பு இருக்கா? இப்ப ஜெர்மனி டிவி trump மேலதானே இந்த பழியை போடுறாங்க.
ஆமாம், அவனுக்கு ட்ரம்ப்பை தானே பிடிக்காது, அதனால் எதை எடுத்தாலும் அவன் மேலே தான் போடுவாங்க.
ம். ம்.
சுருக்கமாக சொன்னோம்னா இந்த விஜயெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அவன் பொண்டாட்டியை துரத்தி விட்டான், மகளை துரத்தி, மக கூட இல்லை, அம்மா கூட, தாயை பெற்ற தாயை துரத்தி விட்டவன். ஆனால் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கத்துறாங்க பெண்கள்ன்றான்ல, அதே மாதிரி கதை தான் இது.
வெளியே போக முடியல பெண்களுக்கு. ம்.
ஷார்ட்டாக நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா இதுதான்.
அது இவர் ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு வரும்னு.
உங்கள் வீட்டு பிள்ளைக்கு ஒரு பலூன் வாங்கி கொடுக்க வக்கு இல்லை, ஆட்டோக்காரிக்கு 500 ரூபாயா பஞ்சாயத்துன்ற கதை தான் ஜெர்மன் கதை.
ம்.
நீ முதல்ல ஜெயிக்க முடியல, மக்கள் செல்வாக்கு இல்லை, ஒன்னையே கூட்டணி ஆட்சியில் எதிர்கட்சி நேற்று ஆரம்பித்த கட்சி 10 வருஷத்தில் 22% வாக்குகளை வாங்கியிருக்கு.
ம்.
ஏன்னா நீ வந்து இப்போ இந்த கட்சி அந்த கட்சி பாரம்பரியமிக்க கட்சின்னு சொல்லி 26% வாக்கை தான் வாங்கியிருக்காங்க. வாங்கி கூட்டணி ஆட்சியில் உட்காந்துக்கிட்டு ட்ரம்ப்பை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்?
ம்.
ம். ம்.
அப்படின்ற மாதிரி தான் இது பார்க்கப்படும்.
ம். அந்த மாதிரி தான் அதை புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த நிலையில் வந்து இப்போ ட்ரம்ப்பின் மீது இவங்க எல்லாம் ஒரு வைத்தறிச்சல தான் பண்ணுறாங்க. இப்போ ட்ரம்ப்பின் நடவடிக்கையை வந்து அமெரிக்காவை பாதிக்கல.
ட்ரம்ப்போட நடவடிக்கை வந்து திடீர்னு இப்போ நீங்கள் ஒரு காலில் ஒரு தீ காயம் ஏதாவது நீங்கள் போனீங்கன்னா இந்த நர்ஸுகள் இருப்பாங்களே, கதற கதற தொடப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா மண் ஃபாரின் பாடிஸ் ஒட்டியிருக்குன்னு சொல்லி டிஞ்சர் டிஞ்சர் எதையாவது இதை போட்டு அப்படி பிடிச்சி எரி ஐயோ வேன்னு கத்து கட்டி தான் அப்புறம் மருந்து வச்சு காட்டுவாங்க.
டெட்டால் இதெல்லாம் போட்டு அப்படியே எரியும் அது.
அது வந்து புண்ணு ஆறுறதுக்கு அப்படி தான் இருக்கும். அதான் ட்ரம்ப்போட செயல்பாடுகள் அப்படி தான் இருக்கும். trump வந்து ஒரு ஆஸ்பத்திரி நர்ஸு மாதிரி புண்ணை ஆற்றணும், காயத்தை ஆற்றணுன்றதுக்காக டெட்டாலை வச்சு பிடிச்சி இழுக்கிறதுல இவங்கெல்லாம் கத்துறாங்க. ஆனால் அந்த புண்ணு இப்போதைக்கு வலிக்குமே தவிர அப்புறம் ஆறிடும் அப்படின்றது தான் அவர் போயிட்டுருக்காரு.
இன்னொன்று, ட்ரம்ப்பினுடைய ஆட்சியில் இந்தியர்களுக்கு ஆபத்து, குஜராத்திகளுக்கு ஆபத்துங்கிற விஷயமும் தொடர்ச்சியாக பதிவு செய்கிறாங்களே, அது உண்மையா? ஏதோ ஆர்எஸ்எஸ் மிரட்டுறாரு.
இந்தியாவில் ஆபத்து இல்லையே.
ஆர் ம்.
ஆர்எஸ்எஸ் மிரட்டினது உண்மைதான். ஆர்எஸ்எஸ் பண்ணக்கூடிய டுபாக்கூர் வேலைகளை இந்த இப்போ நேற்று நாராயணா கோயிலை அடிச்சிருக்காங்க சீக்கியர்கள், அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இந்து ஆதிக்கத்தை எதிர்த்துன்னு சொல்லி எதாவது அடிச்சிருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு இந்திய அரசுலாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, இங்கேயும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கு trump வந்து அங்கே செக் வச்சிட்டாப்புல. இங்கே ஆடலாம்,
அங்கே ஆர்எஸ்எஸ் இருக்கா மொதல் அமெரிக்காவில்?
எல்லாம் ஊடுருவி அங்கே தானே வசூலை போட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையும்.
ஓ, அமெரிக்காவில் அந்த ஹரே ராம் ஹரே கிருஷ்ணான்னு ஒரு
எல்லா இடத்துலையும் ஊடுருவி அவங்க அதெல்லாம் மறைமுக லிங்க் மாதிரி தான். குழந்தை சித்தப்பா மகன் பெரியப்பா மகன் மாதிரி தான், ஒன்றும் ஒரே குடும்பம் கிடையாது.
ம். ம்.
எல்லாம் கொஞ்சம் அதில் உள்ளவங்க தான். அவங்களுக்கு செக் அங்கே வச்சாங்கன்னா இங்கே அடிக்கும்.
இல்லை, அவர் ஏன் அவங்கள அடிக்கணுங்கிறேன்? அவரும் ஒரு வலதுசாரி, ஆர்எஸ்எஸும் ஒரு வலதுசாரி அமைப்பு.
வலதுசாரினா இதுதான் சொல்ல முடியாது. எல்லா வலதுசாரி எப்படி ஒன்றுன்னு சொல்ல முடியும்?
ம்.
ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு தன்மை இருக்குல்ல.
ம். அங்கே ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுறாங்க?
அந்த மாதிரி
அங்கேயும் போய்
வசூல் வேட்டை போடுறது, இது பண்ணுறது, இந்துத்துவா இது அது இதுன்னு உருட்டுறது. இங்கே வந்து இப்போ ஒரு பத்திரிகை சர்வே நடத்தினதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்தியாவில் அடக்குமுறை ஜாஸ்தியாகிருச்சு, நியாயமான தேர்தல் நடக்காது இனிமே, இது வரைக்கும் நடக்கவே இல்லை. அதே மாதிரி மீடியாக்களை விலை கொடுத்து வாங்கிட்டாங்க எல்லாரும். இந்த modi அரசு வந்து மீடியாக்களை விலை கொடுத்து வாங்கிருச்சு. இப்படி எல்லா வகையிலையும் இந்தியா வந்து நாசப்படுத்தப்பட்டுட்டு இருக்கு இந்த பாஜகனால. அதுக்கு பின்னணியில் ஆர்எஸ்எஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் இப்போ அதுக்கு செக் வைப்பாங்க இங்கே. ஸோ இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் trump வந்து அவங்க நாட்டுக்கு என்ன நன்மையோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
புரியுதா அவங்க? இவங்கெல்லாம் அலறதுக்கு காரணம் அதை காட்டுறாங்க பாரு, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி இது பண்ணுறாங்க.
ம். இல்லை, குஜராத்திகளை குறி வைக்கிறதுக்கு பர்டிகுலர் ரீசன் எதுவும் இருக்கா?
பர்டிகுலர் ரீசன்னா அங்கே திருட்டுத்தனமாக போனதில் அதிகமாக குஜராத்திகள் தான் இருக்காங்க.
ஓ, அதனால gujarati.
அதனால் குஜராத்திகள் மேலே கை வைக்கிறாங்க.
ம். ம்.
அந்த போக மோடிஜி எல்லாம் அந்த ஜி எல்லாம் அந்த கணக்கில் வரும்.
ம். மோடியோட ஃப்ரெண்டாக தானேங்க இருந்தார். நமஸ்தே trump இதெல்லாம் ரொம்ப
அது அந்த காலம் பழைய ஃப்ரெண்டுங்க, ஸ்கூலில் படிக்கும்போது. இப்போ இப்போ இதுலலாம் நான் ஸ்கூலில் படிக்கும்போது ஃப்ரெண்டாக தான்.
ரொம்ப லிங்க் போட்டாரோ அவரு modi?
நான் நேற்று பார்த்தீங்கன்னா 4 பையன் 2 பிள்ளையெல்லாம் ஒன்றா சுற்றிட்டு இருப்பாங்க. அப்ப திடீர்னு பார்த்தா அலறிட்டு வீட்டுக்கு வரேனே, அவன் அடிச்சு விட்டா அந்த பிள்ளை கிள்ளி வச்சிருச்சுன்னு சொல்லி. அது போன வாரம்லாம் நல்லா தானே இருந்தீங்கன்னு கேட்க முடியாது. திடீர்னு அந்த பையன் கடிச்சு வச்சுருப்பான், என்ன பண்ணுவீங்க? அதுக்கா ஃப்ரெண்டாக அப்படி இருக்க முடியும்? போன வாரம் நல்லா தான் இருந்தாங்க, முந்தா நாள் கடிச்சு வச்சுட்டானே, அதனால் அவன் நட்பு கட்டாயிரும். ஆனால் நீங்கள் பழைய trump நமஸ்தே trump இன்னும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது ட்ரம்ப்பே மறந்துருப்பார். அதனால் அது வேறு இது வேறு. இப்போ வந்து modiக்கும் ட்ரம்ப்புக்கும் எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. அந்த மாதிரி தான் போயிட்டு.
அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதனால gujaratiயில குறி வைக்கிறாரு அவர்.
gujaratiகளை குறி திருடர்களை குறி வைக்கும்போது அது வந்து gujaratiகளாக இருக்காங்க.
மற்ற தேசிய இனத்தை சேர்ந்தவங்க அந்த அளவுக்கு இல்லை. தமிழ, மலையாளி,
பெரிய அதெல்லாம் இல்லை, எல்லாம் படிச்சுட்டு வேலை பார்க்க போயிருக்காங்க. gujarati மட்டும்தான் குறுக்கு வழியில் போயிருக்காங்கன்றதுனால அவங்க குறுக்கு வழியில் போனோம்னா டார்கெட் போடும்போது பார்த்தா பூரா குஜராத்தியாக இருக்கான். அதுக்கு என்ன பண்ண முடியும்?
பஞ்சாபிகள் அங்கே நல்லா இருக்காங்க.
பஞ்சாபிகளும் இருக்கான், அவங்களும் இருக்கான், ஹரியானாக்காரன் இருக்கான்.
ம். ம்.
இந்த திருட்டுத்தனமாக அமெரிக்காக்குள்ளே போகிற ஏஜென்ட் பூரா ஹரியானாவில் இருக்கான்.
ஓ!
அதில் குஜராத்திகள் அதிகம். 100 பேர் திருட்டு பையன் போகிறான்னா 45 பேர் குஜராத்தியாக இருக்கான்.
ம்.
ஒரு 20 பேர் வந்து மராத்தியாக இருக்கான். அதாவது கொஞ்சம் கம்மி கம்மியாக இருக்காங்க.
ம்.
பஞ்சாபி ஒரு 20 பேராக இருக்கான். gujarati தான் ஜாஸ்தியாக இருக்கான்.
ம். ம்.
ஸோ அதனால தான் அந்த பிரச்சனை இருக்குது.
modiயால் தடுத்து நிறுத்திட முடியாதா எங்கள் ஆட்களை வந்து?
அவர் எப்படி தடுத்து நிறுத்துவார்?
ம். ம்.
இன்னொரு நாட்டுக்குள்ளே போய் திருட்டுத்தனமாக உள்ளே போகிறவனை அவன் அடிச்சு துரத்துனான்னா இவர் எப்படி போனார்னா இவரை புல்டோசர் வச்சு ஏற்றிடுவாங்க.
ம். modiயால் ஒன்றும் பண்ண முடியாது. trump கிட்ட ஒரு சரணாகதி அடைஞ்சு தான் இருக்காரு modi.
ஆமாம், ஏற்கனவே சொன்னாங்க, இது அடைஞ்சிட்டார், இதுதான் இருக்காருன்னா அடைஞ்சிட்டார்.
ம். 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 இப்போ modi ஜெலன்ஸ்கி ஒரு பக்கம் கட்டுப்படுத்திட்டாரு, ரஷ்யாவோட ஒரு நட்பை மெயின்டைன் பண்ணுறாரு. trump ஜெலன்ஸ்கியை இப்போ கட்டுப்படுத்தி வச்சிருக்காரு, ரஷ்யாவோட ஒரு நல்ல நட்பு வச்சிருக்காரு. இப்போ வடகொரியாவையும் ஒரு மாதிரி பிரச்சனை வேணாங்கிற மாதிரியான விஷயங்களை கொண்டு போய்கிட்டு இருக்காரு. சீனாவோட மட்டும் பழைய அமெரிக்கா சீனா ஃபைட் அப்படியே இருக்கு.
இல்லை இல்லை, சீனாவோட நட்போட தான்.
அது ஒரு சந்தை போட்டி.
அது வந்து பொருளாதார போட்டி. அது
அதான் அது அப்படியே மெயின்டைன் ஆகுது. ம்.
பொருளாதார போட்டி, அரசியல் ரீதியாக ராஜதந்திர ரீதியில் நடக்கக்கூடிய எதிர்ப்புகள் எதிரிகளெல்லாம் ஒன்றாக்கி சண்டை வேணான்றது தான். சண்டை வேணாம், வியாபாரம் செய்வோம் அப்படின்னு.
ம். இல்லை, அதில் சீனா ஒத்துக்கல.
சீனா அது பாட்டுக்கு அமைதியாக இருக்கு. நீ டேக்ஸ் போட்டால் நானும் போடுவேன், நீ இது பண்ணேன்னா நானும் பண்ணுவேன், நீ 1000 எடுத்த நானும் எடுப்பேன்.
கண்டிப்பாக trump வந்ததற்கு பிறகு என்னென்ன விமர்சனங்கள், விவாதங்கள், என்னென்ன சர்ச்சைகள் கிளம்புச்சு, இதனால் இந்தியர்களுக்கு என்ன பாதிப்பு, ஆசிய நாடுகள் என்ன பண்ண போகிறாங்க, இப்போ ரஷ்யா மற்ற வேறு இப்போ முடிஞ்சிருக்க நிலையில் பெரிய லெவலில் பணம் நட்டமாயிருக்கு அப்படின்னு ஜெர்மனி ஊடகம் குற்றச்சாட்டியிருக்கு. இதில் எது உண்மை, இதை எப்படி பார்க்கணும், உள்ளது உள்ளபடியான செய்தியா என்பதையெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத ரொம்ப விரிவான மக்களுக்கு எடுத்து வச்சிங்க.
வணக்கம்.